உன் மனதிற்குள் ஏதோ ஒரு உளைச்சல், வாழ்க்கை ஏதோ நிறுத்தப்பட்ட நிலை போல நீ நின்று கண்ணீரோடு கேட்டாய். ஓர் திடீர் உதவி வேண்டும் முருகா, ஏதாவது செய்ய வேண்டும், இந்த நிமிடமே எனக்கான வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்க வேண்டும், இவ்வளவு கஷ்டத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கேட்டாயல்லவா? இதோ கேட்ட இந்த தருணத்திலேயே பலர் ஏங்கி காத்திருக்கக்கூடிய அந்த வரம் இப்பொழுது உனக்கு வரிசையாக கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய இருதயத்தின் நம்பிக்கையும் இன்று முருகனிடம் நீ கண்ணீருடன் சொன்ன அந்த சிறு வா வேண்டுதலிலேயே இப்பொழுது மாபெரும் அதிசயமாக மாறி உன்னுடைய வாழ்க்கையில் அது பிரகாசத்தை கொடுக்க வந்திருக்கின்றது. முருகனுடைய அருள் ஒன்று கிடைத்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை வாழ்க்கை வளமாக மாறுவதற்கு என்று உண்மையை தெரிந்து என்னை வழிபடுகின்றாய். முருகனுக்கு மட்டுமே உரிமையுள்ள அந்த மகாவரம் தெரிந்தோ தெரியாமலோ உன் உயிரின் சுவாசத்தில் நான் இப்பொழுது கலக்க வைத்திருக்கின்றேன். இதுவரை நீ பல கோரிக்கைகளை வைத்திருக்கலாம், ஆனால் இது ஒன்று மட்டும் முழுமையான வாழ்க்கையை மாறச் செய்யும் பரிசு. பணம் கொடுத்து வாங்க முடியுமா? வழிபாடு கொடுத்து பெற்றால் கூட சிலருக்கு அளிக்கப்படாதது. ஆனால் உனக்காக இந்த சமயத்தில் முடிவெடுத்து உன் தூய மனதிற்காக, உண்மையான குணத்திற்காக, தூய ஆசைக்காக இப்பொழுது நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். உன் வாழ்வில் பூத்துவிட்டது. இது வானத்தில் எழுதப்பட்ட வரம், நட்சத்திரங்களை கடந்த செய்தி. உன் பெயருக்கு அருகில் முருகன் தன்னுடைய ஒப்பு முடிய இட்டிருக்கின்றேன். நீ எதை தொடுகின்றாயோ அது இனிமேல் வெற்றிக்குள் செல்லும். தோல்விகளை கடந்து போய் வாழ்க்கை உன்னை வணங்கும். அதிகபட்ச ஆனந்த கண்ணீர் இனி உனக்கு கிடைக்கும். உனது வீட்டில் தேவதை மாதிரி பிரகாசிக்க போகின்ற நிமிடங்கள் எல்லாம் வரும். எது வந்தாலும் அது உன் வாழ்க்கை எழுப்பக்கூடிய அதிசய ராகமாக மாறும். நீ யாருக்காக விட்டாயோ, யாருக்காக சகித்தாயோ, அவர்களின் நன்மைக்காக நீ உன் ஆசையை ஒதுக்கினாயோ, அதே காரணமாக முருகன் இன்று உன் பக்கம் வந்திருக்கின்றேன். குழந்தையைப் போலவே கோவிலில் கண்ணீரோடு கேட்ட அந்த தருணம் என் மனதில் பதிந்தது. நீ செருப்புடன் நிலத்தில் நின்ற போதும் உன் நெஞ்சு மட்டும் தீர்த்தத்தில் மூழ்கியது. அதற்காக இப்பொழுது உன் முருகன் திருப்பாதங்களை உன் வீட்டு வாசலில் வைத்திருக்கின்றேன். பழனிமலை எங்கே இருந்தாலும் இப்பொழுது உன் இதயத்தில் அது நிமிர்ந்து நிற்கட்டும். வெற்றியாக வளரப்போகின்றது நீ தொடுவது. நீ எதை பிரார்த்திக்கின்றாயோ அது நடந்துவிடும். முடிந்தது போல தோன்றிய வேலைகள் மறுபடியும் வாய்ப்பாக திரும்பும். மறுக்கப்பட்ட உறவுகள் அன்போடு வந்து சேரும். நீயே வியக்கப் போகின்றாய் என்ன சாதனை என்று. சாதனை அல்ல, சித்தம் பெற்ற அருள் வாக்கு. முருகன் நீ கேட்கும் முன் நிச்சயித்தது இன்று வரத்தினுடைய சக்தியின் தரிசனமாக உன்னை கவர வந்திருக்கின்றது. உனக்காக திட்டமிடப்பட்ட சொந்தமான சக்தி இது. உனது வாழ்க்கையின் இரண்டாம் பாகம் இப்பொழுது தொடங்கும். முதல் பாகம் வருத்தங்கள், இரண்டாம் பாதையில் வசந்தங்கள். நீ பார்த்த கனவுகள் முன்காலத்தில் விளையாடிய வார்த்தைகளாக இருந்தன. அவை இப்பொழுது விளைவாக மாறி விதிகளாக மாறுகின்றது. உனக்கு சுருக்கிய அந்த வாய்ப்பு மீண்டும் முழு வலிமையோடு வந்து என்னை ஏற்று என்றது.
மீண்டும் துவங்கிவிட்டது பொற்காலம். இந்த முருகனுடைய அருளால் உன் வாழ்க்கைக்கு நானே தலைமை ஏற்கின்றேன். உறவுகளில் அமைதி கிடைக்கும், உடலில் வலிமை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், உள்ளத்தில் தெளிவு கிடைக்கும், மனதில் இறை நம்பிக்கை பெருகும். இவையெல்லாம் குவிந்து உனக்குள் ஒளிரப் போகின்றது. முன்பு உன்னை சோதித்தவர்கள் இப்பொழுது உன்னை ஒப்புக்கொள்வார்கள். நீ புறக்கணிக்கப்பட்ட தருணங்களை நினைத்து வருந்தும் பொழுது முருகன் கையில் வாளோடு வந்து இப்பொழுது உன் நேரம், சந்தோஷப்படு என்கின்றேன். தெற்கே பார்த்தால் பழனிமலை, வடக்கே பார்த்தால் திருத்தணி. அந்த இடங்களின் நிழல் உன் வீட்டு வாசலை பாய்ந்து விட்டது. இப்பொழுது புண்ணியம் என்றொரு சொல்லே உனக்குள் நிறைந்திருக்கின்றது. மிகை பேசாத நீ அறம் காப்பவனாய் வளமாய் வாழ்ந்தாய். உன் துன்பங்களை யாருக்கும் சொல்லாமல் முகமலர்ச்சியோடு நடந்தாய். அதற்காகவே இந்த வரம் உனக்காக கிடைத்திருக்கின்றது. இந்த முருகனுடைய கருணை ஒன்றே நாளை கூட்டத்தில் உன்னை ஒளிரும் நபராக மாற்றும். என் கருணைக்கு சக்தி உண்டு. பிரார்த்தனையில் நீ கேட்டதை காட்டிலும் மிக பெரிய நன்மைகள் உனக்கு நடக்கப் போகின்றது. நீ வாங்க நினைத்த நிலம் நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் கை வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி திடீரென்று விழாவில் வந்தது போல உன்னுடைய வீட்டு வாசலில் வந்தடையும். நீ கொடுத்ததை நான் மறக்கவில்லை, நீ விட்டதை நான் காத்திருக்கின்றேன். கண்கள் கருணையால் நனைய உன்னுடைய முகம் சிரிப்பால் மலரட்டும். பழைய காலம் மாறும், புதிய காலம் பூக்கும். இது உண்மையின் ஆரம்பம். இப்போது நீ தவிர்த்த பிழைகளை புரிந்து செய்ய வேண்டிய வழிகளை அறிந்து வாழ வேண்டிய நேரத்தில் இருக்கின்றாய். என்னிடம் சொல்லு, நான் கொடுக்காமல் இருக்க மாட்டேன். ஏனென்றால் நீ வேண்டியதற்கேற்ப உன்னுடைய வாழ்க்கை அமைக்கப்படுகின்றது. நீ புன்னகைக்கின்றாய், ஏனென்றால் ஏதோ ஒன்று நடந்து விட்டது. அது அருள், அது அதிசயம். உனக்கே உரித்தான விரிசல் போல காண முடியாத அதிசய வரம். அதை வாழ்த்துகின்றேன். இந்த முருகன் உனக்கு அழகாக கொடுக்கின்றேன். ஓம் சரவணபவா என்று இந்த முருகனுக்கும் நன்றி சொல்லி பெற்றுக்கொள். உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த வரங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பானவை. எந்த அளவிற்கு இதன் அருமையை நீ தெரிந்து வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு அரிய செய்தியாக நீ கேட்கப் போகின்றாய். கோடி கோடியாய் கொடுத்தாலும் கிடைக்காத பெற்றிருக்காத அந்த அதிசயம் ஒரு வரமாக இன்று முருகன் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நீ ஏற்கனவே தவம் இருந்தாய், மௌனத்தால் தவம் இருந்தாய். எந்த விகிதத்திலும் உனது உணர்வுகளை வெளிக்காட்டாமல் தாங்கிக் கொண்டாய். விலையில்லாத உன் மனதுக்கு முருகனிடம் இருந்து வரக்கூடிய அந்த ஒரே ஒரு பதில், நான் உன் பக்கம் இருக்கின்றேன் என்ற ஒரு பதில். உனது வாசலில் நிற்கக்கூடிய இந்த வரம் இது யாரும் பார்த்து சந்தேகிக்க கூடாத அளவிற்கு அருளின் வடிவில் உன வீட்டிற்குள் நுழைந்து விட்டது. நீ வருத்தப்பட்ட நாட்களுக்காக இப்பொழுது சந்தோஷத்தோடு வந்து குவிந்து சேரப்போகின்றது. என்னை பணிந்தவருக்கு கிடைக்கும் பேரருள், வாழ்க்கையை மாற்றும் புதிய சக்தி.
அதை பறிக்காதே, அதை வாழ்விலேயே நீ காண்பாய். முடிந்து போனது போல தோன்றிய கனவுகள் இப்பொழுது வேறெடுத்து மலரும். வேலைக்கான முயற்சியாக இருக்கலாம், வாழ்க்கை துணைக்கான வேலையாக இருக்கலாம், வீட்டில் அமைதியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை உறுதியாக்கி உனது கையில் நான் இப்பொழுது வைக்கப் போகின்றேன். நீ செய்த புண்ணியம் மறைந்திருந்த அதிர்ஷ்டத்தை இப்பொழுது விழிக்க செய்திருக்கின்றது. முருகன் சற்றும் தாமதிக்கவில்லை. உன் வாழ்க்கையில் புதிய பாதையை நான் கொடுத்திருக்கின்றேன். பழனியிலிருந்து கிளம்பிய இந்த திருப்பம் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. எதிர்பாராத ஒளியாக திடீரென்று உன்னை சுற்றி களிப்படைய செய்யும். அந்த ரங்கமாய் இந்த முருகனுடைய சொந்தமான அருள் உன்னுள் வாழ்ந்து வருகின்றது. உனக்கே உரித்தான அருள் பரிசு இது. தவம் செய்தவனுக்கு பழனியில் பதில் கிடைக்கும். நீ வாழ்ந்த ஒவ்வொரு ஒளியிலும் இப்பொழுது வெ வெற்றியினுடைய திரள் காணப்படும். முருகன் உன்னை அழைக்கின்றேன், உன் வாசலில் நானே இருக்கின்றேன், கதவை திற என்று. முருகனுடைய திருவடிகள் நீ கொண்டாடும் விதமல்ல, அவைகள் உன் மீது நடந்தருளும் விதம். உன்னை தேடி உன் வாழ்க்கையை வாடாத பூவாக மாற்ற நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. சாத்தியமாகும் நேரம், நிஜமாகும் நிமிடம் இது. யாருக்கும் கிடைக்காத வரம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வா அந்த வாக்கை அழகாக ஏற்று பயன்படுத்தி கொண்டாய். இனிமேல் நீ சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நிமிடமும் நொடியும் என்னுடைய பேரருள் உனக்கு வெளிச்சம் போல தெரியும். உன்னுடைய நம்பிக்கையை என் இதயத்தில் நீ ஏற்றி வைத்து விட்டாய். உன் வாழ்க்கையில் ஒளி தீபத்தை நான் இன்று ஏற்றி வைத்திருக்கின்றேன். ஓம் சரவணபவா என்று நீ எத்தனை முறை சொல்கின்றாயோ அத்தனை முறையும் உன் வாழ்விற்கான நன்மைகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த முருகனுடைய பேரருள் வரமாக மாறி இன்று நீ பெறக்கூடிய தருணத்தை அடைந்து விட்டது. நல்லது நடக்கும்.